ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இப்போ நிற்கிறோம் நிகம்புல. அப்போ நிகம்புல வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்கு. அங்கே நல்ல நல்ல ஃபிஷ் நிறைய இருக்குது, பிடிச்ச மாதிரி மீன் முட்டை அதெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அது வாங்க போக போகிறோம். வாங்க, என்னென்ன வாங்குறோம், எங்கெங்க போகிறோம், என்ன ஃபிஷ் பார்க்குறோம்னு எல்லாம் காட்டி எப்படி சமைச்சு சாப்பிட்றோன்னு காட்டுறோம். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோல வெளிக்கிட்டோம் மீன் வாங்க போகிறதுக்கு. என்ன மனுஷன் டிரைவர் ஆட்டோர வாலியும் கொண்டு போகிறோம் வாங்குறதுக்கு. வாங்க பாப்போம். இந்த வந்தாச்சு, கடற்கரைக்கு வந்தாச்சு. அவங்கள கருவாடுகள் எல்லாம் காய போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மார்க்கெட். வாங்க போவோம். நாங்க பக்கெட்டோட திரிகிறோம். என்ன மீன் வாங்க விட்டுட்டாங்களே.
விட்டு விட்டு எடுப்போம்.
இந்த பாருங்க மீன் கிடக்கு. இங்க பாருங்க மீன். சித்தி இங்க பாரு சித்தி, இந்த மீன் தலை இதெல்லாம் அப்படியே வரும் ஒரு பத்து கிலோவுக்கு மேல. பணம் வாங்கிட்ட பெருசுகளை பாருங்க. பாறை மீன். இது என்ன மீனடா? இது என்ன மீன் யாருக்கு தெரியும்?
சரி.
இங்க சுறா சுறா வெட்டிட்டு இருக்கிறாங்க. சுறா எல்லாம் பெரிய பெரிய பீஸ் தான். இறால் என்ன விலைன்னு கேளுங்க. அந்த பெரிய இறால், அந்த பெரிய இறால் என்ன விலைன்னு கேளுங்க. ஆ
கிலோ இது மூவாயிரத்தி இருநூறு ஒரு கிலோ.
இது
ரெண்டாயிரத்தி எழுநூறு எழுநூறு.
ரெண்டாயிரத்தி சரி வா.
என்ன விலை நானுங்க?
எண்ணூறு ஒரு கிலோ.
அது
அறுநூறு.
போடுங்க. இப்போ மீன் முட்டை வாங்க போறேன். நல்லா இருக்கு. விட்ட கொண்டு அவிச்சு போட்டு அப்படியே சாப்பிட அந்த மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. முட்டை போய் சமைச்சு சாப்பிட்டு கட்டுட்டோம். எப்படி மீன் பாத்தீங்களா? என்ன பெரிய ஃபிஷ் மார்க்கெட், அப்படியே பெருசுதான். இதுவும் மீன் முட்டை தான். இதுவும் வாங்க போறோம். எவ்வளோ பெரிய சூட மீன். இந்த மீனை பாத்தீங்களா? இந்த மீனெல்லாம் இங்கே ஊர்ல ஒரு சின்ன சின்ன தான் வரும். அவங்க அந்த மீனை வெட்டி வச்சிருக்கிறதுக்கு சின்ன. வா ஓ இது ஊசிக்கணும் பாத்தீங்களா? இந்த பெருசு.
இது எடுக்கட்டா? யாரு?
இது வந்து நெத்தலி மீன். இது இந்த மகளுக்காண்டி வாங்குறேன். கூட தேவையில்லை தானே, வாக்காண்டி வாங்க. இதுல வந்து நல்ல சத்து இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு, அதனால வாக்கு.
அவங்க வெட்டவே இல்லை.
இந்த மீன் தலைய எத்த பெரிய தலை. இது சுறா வெட்டி வச்சிருக்கு அங்க. அம்மா இதெல்லாம் பார்க்கவே பயமா கிடக்கு. இங்க நாங்க மீன் வாங்கியாச்சு. இந்த மீன் வந்து இந்த மீனெல்லாம் ஃப்ரெஷ் மீன். ஏன்னாடா கடல் இந்த இதுதான் கடலே. இங்க கருவாடு காய போட்டிருக்கு. ம் ம் எவ்வளோ கருவாடு.
கருவாடு.
இது வந்து ஃப்ரெஷ் மீன் தான். அந்த அதுல பிடிச்சு கொண்டு வந்து இதுல விற்கிறது. இந்த இந்த கடல் இதுதான் கடல். இதுல பிடிச்சு கொண்டு வந்து இதுல விற்பாங்க. உண்மையிலே மீனை வெட்டைகளே பார்த்துருப்பீங்க, அதுல எப்படி பிளட் வேற அந்த மீனுல. ஏண்டா அப்படி அந்த எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஐஸ் அது அப்படி எல்லாம் இல்லை. அப்படி கருவாடு காய போட்டிருக்குண்டு. இந்த கருவாடு செம்ம டேஸ்டா இருக்கும்.
இங்கே பழைய மீன் இருக்காது. பழைய மீன் வந்து இப்படி கருவாடா இருக்கு.
ம் இங்க இந்த பழைய மீனெல்லாம் உடனே கருவாடு ஆக்கிடுவாங்க. ஃப்ரெஷ் மீன் தான் ஃபுல்லா.
அதான் இப்ப வந்து இங்க கடைகள் குறைவா இருக்கு. என்ன கிறிஸ்துமஸ் சீசன்ன்றபடியா இப்ப கடைக்கு போ அந்த கிறிஸ்டியன் ஆக்கள் கூட கடலுக்கு போறா குறைச்சிட்டாங்க போல. இல்லாட்டி இந்த இடம் அந்த இடம் எல்லாம் மீனா தான் இருக்கு. ரோட்ல வெளியில வச்சு கூட விற்பாங்க. இப்ப குறைஞ்சிட்டல. இங்க பாரு, வெள்ளைக்கார மாமா நிக்கிறார். சாரி, அவர் எடுக்க கூடாது, அவர்கிட்ட அனுமதி இல்லாம. வந்தாச்சு. இப்ப தேவையான ஆசைப்பட்ட மீன், கனவா மீன் வித்து எல்லாம் வாங்கியாச்சு. பொங்கலுக்கு தான் வந்தா என்ன முடிஞ்சுதா? எத்தனை மணி நாங்க இப்ப இப்ப எத்தனை மணி? இப்ப இப்ப பத்து மணி. நாங்க எட்டு எட்டு எட்டரைக்கு வந்துட்டோம். எட்டரைக்கு பொங்கல் முடிஞ்சது. இருந்தா பாருங்க, நீங்க மூணு மணி நேரத்துக்குள்ள மார்க்கெட் திறக்க தொடங்கிடும். முடிஞ்சது. இப்ப வீட்டை போக போறோம். வீட்டை போயிட்டு எடுப்போம் வாங்க. மீனுக்கு போயிட்டு வரைக்கல ஃப்ரெஷ்ஷாக நின்றுச்சு. நானும் என்ன மனுஷனும் குடிக்கிறப்பா. நல்ல ஏன்னா
இனிப்பு
ஜூஸுகள் அதுகள் குடிக்கிறதுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம். மற்ற மாதிரி சோடாவல் ஜூஸ் குடிக்கிறதுக்கு இளநீ நல்லா.
அக்கா என்ன வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்றீங்க போல.
பாவம் தானே சார், நான் நம்ம தனியாக செய்வ எல்லா வேலையும்.
ம்.
அப்போ இதை மட்டும் கழுவி கொடுப்போம்ண்டு ஒரு வேலையும் பா.
நாங்க சமைப்போம், உங்களுக்கு சமைக்க தெரியாண்டு இல்ல. நாங்க சமைக்கிறது யாரு சாப்பிடுறது?
அவங்களோட சாப்பாடு அப்படி இல்லை, அவங்களோட சாப்பாடு டிஃப்ரெண்ட், எங்களோட சாப்பாடு டிஃப்ரெண்ட்.
அவில்ல சாப்பாடு கிட்ட எங்கட சாப்பாடு இல்ல. என்ன?
இப்போ எங்களுக்கு அப்படி இருக்கும். அவைக்கு இப்போ அவைக்கு என்ன எங்களோட தோசை, இட்லி, ரத்தம் அதெல்லாம் பிடிக்கும்.
ம்
இவர் பொல்லாத ஆளடி.
சரி, என் அத்தனை போய் தேவையில்லாம கேட்காத மாதிரி.
நீ சப்போர்ட் பண்ணுவ தானே?
ஓ, என் அத்தை நான் கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன். அப்படி இந்த பொறுப்பு தானே.
ம் கை கழு
இதுல சரியில்லை, அங்கே போய் கழுவுங்க.
கொள்ளுங்க கேரட்
அப்போ கழுவுங்க. புல்
செய்யறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? இந்த கொரக்கா புளி இருக்கு தானே, அந்த கொரக்கா புளி என்ன செய்யணும்? தண்ணி ஊற்றி அவியணும், அவிய வைக்கணும். ஓகே, இது அவிஞ்சு வரட்டும். நாங்கள் மிச்சத்தை பார்ப்போம். நான் சமைக்கல, அவ சமைக்கிறது நம்ம வீடியோ எடுப்போம். என்ன அது
මේ මාළු බිත්තර වලට තෙල් දාන්න.
අපිට ඒවයි අර අර ඉක්මනට අර කපන්න දන්නේ. අපි ඒවයි කපනවා නම් අත්ත හරි.
தமிழ்ல கதை.
மதுமா, நான் தமிழாச்சு அவா கூட கதை மதுமா.
சரி,
நான் அவாட்ட கதை சொன்னேன். அப்ப
கதை நீ சிங்களத்துல கதைச்சேன்னா யூடியூப்ல பாக்குறவங்க தெரியாது.
சரி, நான் அவாட்ட கதை சொன்னேன். இவ்வளவு வேகமா எங்களுக்கு வெங்காயம் வெட்ட தெரியாது, வெட்டினா எங்க கை போயிருமாண்டேன்.
உண்மையா அப்படியா தம்பி?
அப்ப
எனக்கு தெரியாது. சிங்களம். மற்றதே நான் பார்த்து
ஓ அதான் இருக்கிறேன். இவ்வளவு வேகமா வெட்டுறா.
நாங்க சமையல்ல புளின்னா சிங்கமா இருப்பாங்க.
நாம ஒரு புளிக்கு சமனா அவ ஆயிரம் புளிக்கு சமனா இருப்பா. அவள எவ்வளவு வேகமா வெட்டுறான்னு. අපි අර YouTube channel කරනවා.
හ්ම්.
ඒක තමයි වීඩියෝ කරනවා.
<laughs> YouTube දාන්න එපා.
YouTube එකේ අර ඒක වා පෙන්නන්නේ වාර.
ඔව්.
අවල ඒක තමයි පෙන්නනවා.
මේ ඇඹුල් තියල් නෙමෙයි ඈ.
ඔව් දන්නවා.
මාළු බිත්තර වලට.
இது வந்து பார்த்தீங்கன்னா அம்புல்த்தி ஆளுக்கு இல்லை, மீன் முட்டை சமைக்க போகிறோம். அதுக்கு தான் முட்டா.
அது உடைச்சிட்டோம் போல இந்த பிள்ளைக்கு நல்லா
சாப்பிடலையா? சாப்பிட்டா
சாப்பிட்டுட்டு தான் உரைச்சிருக்கு போல.
තාත්තට ටිකක් එකතු වුණානේ.
ஆ ஓ ஓ
තාත්තට? හ්ම්.
என்னவா?
அப்பாவோட சேர்ந்துட்டு இல்லையா?
அவளை தூக்கி வச்சிருந்தா சிரமம்.
ம் අම්මි සරයි කමන්නේ චුට්ටයි දාන්න ඔක්කොම කන්න ඕනේ.
කනවා කනවා.
ඔව් ඔයා කන්නේ අපි තම කනවා ඔක්කොම සරයිට.
හ්ම්.
ඊයේ මම බලුවා අර මාළු කරි අර මෂ්රූම් කවුරුත් කන්නේ නැද්ද?
මං කන්නේ නෑ. මధు අක්කා මම නෑ. ගීසර නෑ.
මාළුද?
හ්ම්.
කන්නේ?
නෑ.
මදුමා අම්මා මధు අක්කා ජීසරා அவெல்லாம் மீன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அஜி. அப்ப கொஞ்சமா சமைக்க சொல்லுவோமேனா அநியாயம் பட்டு. நேற்று அப்ப அந்த மீன் கறி எங்களுக்கு தான் பட்டு வச்சிருக்கு.
අප්පා සුජිත් අයියා විතරයි.
කනිදුත් කන්නත.
ගනිදු නම් කනවා කැව්වා. ගනිදුට කවන්න ඕනේ. එතකොට කනවා.
இங்க பாத்தீங்கன்னா மஞ்சட்டிக்கு எண்ணெய் ஊற்றி கொதிக்க விட்டுருக்கு. இங்க அம்புல் கறிக்கு புளிய அவிய வச்சிருக்கு கொரக்கா புளிய. අර මිරිස් කුඩ ඒක අරක දෙන්නවනේ.
ஓ, இது சரி. இது இனி அவிஞ்சு வந்தா சரியா? மீனை பார்க்கவே ஆசையா இருக்கும். மதுவக்கா என்ன செஞ்சவா, இங்கேருந்து விடிய வெள்ளனவே சந்தைக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்தவா. எட்டரைக்கே மீன் மார்க்கெட்டுக்கு போய் சந்தையில மீன் இல்லையா. மதுவக்கா என்ன பார்த்து கேட்குறா, எட்டரைக்கு போய் இந்த நிலைமையில பத்து மணிக்கு போயிருந்தா மீன் இல்லாம தான் வீட்டை வந்துடணும்.
பத்து மணிக்கு நான் மீன் வாங்கிட்டு வெளியில வந்துட்டேன். இந்த வீடியோல இருக்கு.
அந்த பெரிய மீன் துண்டு வாங்க இல்லை.
அது உள்ள தூக்கிட்டு வந்தாச்சு.
அது இல்லை, எம்பூட்டியல் இப்ப எம்பூட்டியல் வச்சு சாப்பிட போறீங்களா?
ஒரு மாடு ஒழுவதாண்டமே.
ඔලු දාන්නේ මුට්ටිය.
கொண்டு போயில்ல
ඈ
වතුර මාරු නම් අයුල්ලෙක් දන්නේ නැවල.
එහෙම වෙනසක්.
මේ මාළු වතුර කොහෙද බලන්නේ?
අර වලට දාන්න අර අතන අර පොල් ගහමුල වලක් තියෙනවා.
இந்த பேசன்ல මතලයා.
ஓ ලුණු චුට්ටක් අඩු කරන්න ඔයාලා උයන කොට ලුණු වැඩි.
ඔයාලට වැඩි. ඔයාලට වැඩි. අපිට නම් වැඩි නෑ.
ආසාක හස්බන්ඩ් වීඩියෝ ஃபுல்லா அப்படி. முதல் கொரக்கா போடணும், உப்பு போடணும், மிளகு தூள் போடணும், அதுக்கு முதல் மீனை போடணும். மணி சிரிக்க சொன்னா ஏன் மணி கணக்கிற?
මේකට මිරිස් දාන්නේ නෑ.
ம் இதுக்கு மிளகா தூள் போடுறே இல்லை,
ගම්මිරිස් විතරයි.
மிளகுத்தூள் மட்டும்.
மிளகு தூள் மட்டும்தான் போடுறது.
உங்களுக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கின்றேன். முக்கியமாக எனக்கு கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். இல்லை, அவைகளுக்கு இவ்வளோ வருத்தம் துன்பம் இருக்கு, உரைப்பு சாப்பிடக்கூடாத சுச்சுவேஷன் இருந்தும் மருமகள் வந்திருக்கே சமைச்சு கொடுக்கணுமே என்று அப்படி சமைக்கிற மாமியார் கிடைக்கிறதெல்லாம் அரிது. இங்கே ஏதோ ஒரு ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிருக்கிறீங்க.
வா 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 ஓ ஓ ஓ அப்ப சாமி டொக்கடமோ. அப்ப எங்க அப்பா அப்பா அங்க நிக்கிறேனா? ஆ
இவேல்பட்டு டேஸ்ட்டுக்கு ஒன்றும் சேர்க்கறது இல்லை.
මේක කරලා ගන්න
நான் சாப்பாடு அப்படி வருது.
මේක අක් කරලා ගන්න.
இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆகும் ஆகுது.
ரெடி ஆகுது.
මේක අක් කරලා ගන්න වෙන්නේ මේක මේක
මේක හරියද නෑනේ?
இப்போ தண்டி தக்காளியே போடுறோம்.
හ්ම්.
පොඩි වෙනවා දන්නේ. දැන් දැන් මේවා කරන්න ගියොත් පොඩි වෙනවා.
ටේස්ට් බලන්න දෙන්න.
ටේස්ට්
நல்ல டேஸ்ட் பாக்குறாரு. என்ன ஊதி தரோம்
ටේස්ට්
මන්නල මූණ අර හීට්නේ අපි අර කරලා දෙන්න. ඌදුங்க ඌදුங்கம்மா.
வாய் போற போறே கட்ட விளாண்ட.
போடுவோம்.
ஆ
භාජන ආ රෙදි මේ මැෂින් එක ඔෆ් වෙනවා.
මන් අච්චාවා අච්චාවා ආච්චි සමයිக்கிற சாப்பாடு அச்சாவா?
ஆள் கறிக்கு என்ன செய்யணும்? இப்படி மண் சட்டியில் வாழையில வைக்கணும். வாழையில வச்சுட்டு மீனை என்ன செய்யணும்? இப்படி மேலால வைக்கணும்.
මේ දෙක ලොකුයිනේ.
ம்
දෙමති.
கண்டு
மீன் முட்டை ரெடி ஆகட்டும். அளவு ரெடி வந்து எவ்வளோ சோத்தோட
போட்டு கத்தி தம்மு. ம், இதை மூடிட்டு அடுப்பை போட்டால் சரி.
ගින්දර පොඩ්ඩක්.
ம், கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அந்த வாழையில வச்சுறாங்க தானே, அந்த வாழையில வைக்கும்போது இந்த கருவேப்பிலையும் கீழே வைக்கணும்.
කෑලි දාන්න කලින් ඒක අමතක වෙනවා.
நாங்கள் மறந்து மேலே இப்போ வைக்கிறோம்.
அவ்வளோ பார்த்தீங்கன்னா மீன் முட்டை வாங்கிட்டு வந்த மீன் முட்டையில் நாங்கள் பால் கறி தான் வைக்கிறோம். இது இஷானாண்ட அம்மா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரணுன்னு செஞ்சு தந்தா அதுக்கு விடியா வச்ச இடியப்பம் இருந்தது. நான் விடிய நேரத்துக்கு போன முடியாது, சாப்பிடல. அதனால இப்போ சாப்பிட்டு வீடியோ எடுக்க போகிறோம். இடியப்பம் முடிய செஞ்ச இடியப்பம் நல்லா இருக்கணும். சுடு இப்போதான் அடுப்புலேருந்து எடுத்துட்டு வந்தோம் நாங்கள். செம்மையாக இருக்கும். ஆ கிளிநொச்சியில் எல்லாமே இப்படி கிடைக்கிறதில்ல, அதான் பிரச்சனை. பொக்குலெல்லாம் இப்படி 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 கிடைக்கும். இல்லை, முடிஞ்சு லேட்டாக போயிட்டு. அப்பயே மிஸ் ஆனா என்னைய அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழுப்பிட்டார். நான் தான் போகல. மாவு கோப்பா கீழான சுடுது. மணின முகத்துல ஒரு சிரிப்பு, பொண்ணு சிரிப்பா இருக்கு.
நானும் மீன் முட்டை சாப்பிடல, இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு. அந்த எல்லாமே சாப்பிட்டு பார்க்கறதுல என்ன இருக்கு?
சுடுது. ஏன் கீழே வச்சுட்டீங்கன்னு பார்த்தா சுடுவது கோப்பை. ம் ம்
எட்டுக்க முதல்ல அவசரம் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா கனவா மைச்சொதி. அது வந்து நானும் மணியும் தான் சாப்பிடுவோம். அதனால நாங்கள் மைச்சொதியாக வச்சுட்டு குடிக்க போகிறோம். நான் இடியப்பமும் மீன் முட்டையும் சாப்பிடணும் தானே, அதனால எனக்கு பசிக்கல. உங்களுக்கு கனவா மைச்சொதி.
நாங்கள் செஞ்சது காட்டையில் என்னண்டா இந்த சொதி ஏற்கனவே எங்கள் சேனலில் நிறைய எத்தனை செஞ்சு போட்டிருக்கிறோம்.
அதோட இந்த சொதின்னு சொல்கிறாங்க, அப்படியே குடிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. வந்து சொதின்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். ஆனால் சொதின்னா நாங்கள் சொல்கிறோம். நாங்கள்
அது கூட ஸோ ஸோ ரைஸில் போட்டு சாப்பிட்றத விட அப்படி குடிக்கிறதான் டேஸ்ட்.
இப்படி குடிச்சாதான் டேஸ்ட். கனவாயின்னு இல்லை, ஃப்ரெஷ் கனவா
எப்படி இருக்கு?
ஒரு லெவல்.
ஒரு காணுமா?
அது அதுக்கு கொச்சி மிளகா போட்டு எடுத்தது, குச்சி எடுத்தது, குடிச்சது, அவிச்சது, அது வாய் தடுக்குது.
அவிச்சது. ஐயோ கடவுளே, என்ன அவிச்ச சொதியில் மதுக்கா மயங்கிட்டா.
உண்மையாவே நல்லா இருக்கு. ம்
பார்த்தீங்கன்னா வீட்டை இன்றைக்கு சமைச்சது மீன் அம்புல்த்தியால் கறி, மீன் முட்டை கறி, பருப்பு, பூசணிக்காய், மைச்சொதி. நான் பூசணிக்காய் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டேன்றதுக்காக பூசணிக்காய் எடுக்கல. அவ்வளோதான். இதை நாங்கள் சாப்பிடுவோம். முதலாவது நான் மீன் முட்டை தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. நல்லா இந்த மீன் முட்டை சாப்பிட்டு பார்த்தாலும் ரெண்டு ஃபேவரட் வந்து வர்றான்.
அது இன்றைக்கு வச்சபடியா இது இன்றைக்கு நல்லா இருக்கும், அது நாளைக்கு தான் நல்லா இருக்கும். இன்றைக்கும் நல்லா இருக்கும் நான் சொல்கிறேன்.
அப்புறம் ரெண்டு கறியும் நல்லா தான் இருக்கும். ஈவன் நேற்று ஆனால் நம்ம வச்ச அந்த மீன் கட்டு வரல எல்லாம்
ம்
கிட்டத்தட்ட நாங்கள் சமைக்கிற சாப்பாடு மாதிரி தான். என்ன எங்களுக்கு அவையில் சமைக்கணும்னு அதில் ஏதோ டேஸ்ட் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும்.
நாங்கள் இந்த குழம்பு வெள்ளைக்கறி அப்படி டிஃப்ரெண்ட்டாக வைப்போம். அவங்க ஆவிகள் பொரியல் கருகால் உண்டு வைப்பாங்க. முட்டை அப்படி இருக்கும். நாங்கள் பால் கறி தானே வைக்கிறோம். நாங்கள்
இதுதான் ஃபஸ்ட் டைம் மீன் விட்டு நான் நான் சாப்பிட்றேன்.
மணிட்ட சொன்னேன், மணி நீங்கள் சாப்பிட்றத வடி இல்லைன்னா அப்போ மணி எப்படி சாப்பிட்றது? ஒன்றுக்கு சாப்பிட்டு காட்டி, நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க, காட்டுங்க காட்டுங்க, பரவாயில்ல. யார் யூடியூப்பில் இருக்கிறதால எங்கள்கிட்ட ஃபேமிலி தானே. காட்டுங்க காட்டுங்க. அப்படியா? இப்படி தான் சாப்பிட்ற நீங்கள் எப்படி சாப்பிட்றது ஒன்று கேட்குற நீங்கள்?
மறக்காமல் எங்களோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அம் அம் அம்.
அதே போல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.